தேடி தேடி வரேன். ஆனா நீ என்னன்னு கூட கண்டுக்க மாட்ற. கொஞ்ச நேரம் கூட என் கூட பேச மாட்ற. உன் கூட இல்லாம தூரமா இருந்துகிட்டு எனக்கு ஒண்ணுமே ஓட மாட்டேங்குதுங்க. உன்னோட வாய்ஸ் கேட்க மாட்டேனா, உன்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வராதான்னு இந்த போனையே பார்த்துட்டு இருக்கேன். ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? ஏன் இப்படி என்ன அழ வைக்கிற? உனக்கு கெஞ்சினா பிடிக்காதுன்னு சொல்லுவ, ஆனா இப்ப நீ என்னை கெஞ்ச வைக்கிற. ஒரே ஒரு வாட்டி எனக்கு கால் பண்ணி ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயேன், அது போதுமே எனக்கு. எனக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும், அதான் இப்படிலாம் புலம்புற. நீ பாவம், உனக்கு நிறைய வேலை இருக்கும்ல.